Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி நம்ம ரசப்பொடி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். நான் ஒரு நூறு கிராம் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு கப்பு மல்லிங்க, ஒரு பத்து பத்து வரமிளகாங்க, ஒரு பத்து பாஞ்சு இருக்குங்க, ஒரு இருபத்தஞ்சி கிராம் மிளகுங்க, துவரம் பருப்பு ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராமுங்க, கட்டி பெருங்காயம் பாதிங்க, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. இதை நம்ம இப்போ வறுத்துக்கலாங்க. வடச்சட்டி வச்சாச்சுங்க. வடச்சட்டி காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம துவரம் பருப்பு துவரம் பருப்பு நான் இப்போ மிளகு போட்டுக்கிறேங்க. இப்போ நான் மல்லி மல்லி போடுறேன். வாங்க வேண்டியதில்லை, எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். இப்போ நான் ஜீரகத்தை போடுறேங்க. நல்லா வாசம் வருதுங்க. வறுக்கையிலேயே நல்ல மணமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் பாருங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நான் இப்போ வரமிளகா போட்டுக்கிறேங்க. ஒரு பத்து பாஞ்சு மிளகா போட்டிருக்கேன். இப்போ நான் காம்பு எடுக்காமல் போட்டிருக்கிறேன். அரை கிலோ நம்ம காம்பு எடுத்துருவோங்க. பாருங்கள், வரமிளகா இதாகிடுச்சு, எடுப்பு எடுத்துருவோம். இப்போ நான் காய வச்சுருக்க கருவேப்பிலை போடுறேங்க. நான் ஏற்கனவே அலசி கழுவி காய வச்சுருக்கேங்க. போதும், இப்போ எடுத்து போட்டுக்கலாங்க. நான் பெருங்காய கட்டி போடுறேங்க. இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இதுக்கு மட்டும்தான் லைட்டாக எண்ணெய்.
ரசப்பொடிக்கு எல்லாம் வறுத்தாச்சுங்க. இப்போ இது கூட நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துறேங்க. இப்போ இது ஆறட்டுங்க. இப்போ ஆறணுன்னா நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோங்க. நம்ம ரசம் தாளிக்கிறப்ப நம்ம பருப்பு ரசமாக தக்காளி ரசமாக கரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் ஜீரக மிளகு மறுபடியும் தட்டி போட வேண்டியதில்லை. இதில் ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாவே போதும். பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கலாம். இந்த பொடியை போட்டு வச்சிங்கனாவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வறுத்துட்டேன். இதை மிக்சியில் அரைச்சிட்டு நான் அப்புறமா காமிக்கிறேங்க உங்களுக்கு. பாருங்கள், ரசப்பொடி அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்படி அரைச்சி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு பத்து பாஞ்சு நாளைக்கு மேலே வருங்க அது. இப்போ இதுக்கு ஒரு ஒரு நூறுரூவா கூட செலவாகலைங்க. நம்மளுக்கு இவ்வளோ ரசப்பொடி கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ இது கால் கிலோக்கு மேலே இருக்குங்க. இந்த மாரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இது இப்போ நம்ம வீட்லேயே இப்போ வறுத்து இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், மணமாக இருக்குது. எனவே இதை போட்டு நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பருப்பு ரசம், தக்காளி ரசம், புளி ரசம், கொள்ளு ரசம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வேணும்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள்.
த தண்ணி படாத மாதிரி.
இந்த மாரி காற்று போகாத டப்பாவில் போட்டு ஈரம் படாமல் நீங்கள் எடுத்து மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா இது பாஞ்சு இருபது நாளைக்கு மேலே நம்மளுக்கு வச்சுக்கலாம். வாசமும் போகாதுங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ நீங்கள் தக்காளி மட்டும் கரைச்சிட்டு, புளியும் தக்காளி கரைச்சிட்டு இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு பூண்டு தட்டி போட்டு நீங்கள் ரசம் வச்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாரி காற்று புகாத டப்பாவில் போட்டு ஈரம் படாமல் ஒரு ஸ்பூனை போட்டு வச்சிட்டோம்னா இது இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு இருந்தாலும் அப்படியே இருக்குங்க. வாசம் போகாது, நல்லா இருக்கும். நம்ம இப்போ எப்படி அரைச்சிருக்கோமோ அதே அளவு அப்படியே இருக்கும். நம்ம கடைசி மட்டும் அதே வாசனையோட அதே இதோட நல்லாயிருக்கும். இந்த மாரி நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.